அந்த நாரதர் வந்து கிருஷ்ணத்தை கேட்டாராம், ரொம்ப நல்ல மனசு உள்ள கொடையாளி யார், தர்மனா இல்லை கர்ணனா? இப்போ இப்போ உனக்கு முன்னாடியே போட்டு உதாரணம் போட்டு காட்டிடுறேன் பா, நீயே நேரில் பாரு அப்படின்ட்டு இங்கிட்ட ஒரு தங்க மலை தர்மனை கூப்பிட்டாராம். இது பூரா நீ தர்மம் பண்ணுப்பா. இங்கிட்ட ஒரு தங்க மலை கர்ணனை கூப்பிட்டு இது பூரா தர்மம் பண்ணுப்பா. ரெண்டு பேரையும் மறுநாள் கூப்பிட்டு, ஏ என்ன தர்மம் பண்ணிட்டீங்களா? தர்மர் சொன்னாராம், அந்த பக்கத்து ஊருக்காரர்கள்லாம் வந்து பூரா வெட்டி எடுத்துட்டு போச்சுன்னா வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கர்ணனை கூப்பிட்டு கேட்டா அப்படியா, கர்ணா இந்த தங்க மலை கொடுத்தேனே அதெல்லாம் என்னாச்சு, யாருக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அது உடனே கொடுத்துட்டேன், ஒரு நாலு அஞ்சு பேர் அப்படி கூட வந்தாங்க, நீங்கள் எடுத்து போங்கப்பான்னு சொல்லிட்டேன். அப்போ நாரதர் சொன்னார், அப்போ இதில் கர்ணன் தானே ரொம்ப கொடையாளி, உடனே கொடுத்தான் நாலஞ்சு பேருக்கு அப்படின்னா. அதை விட கொடையாளி ஒரு ஆள் இருக்கார். யாரு? யாரா? துறைமுகங்கள் பூரா adani உனக்குத்தான், நிலக்கரி அம்பானி உனக்குத்தான், மலைகளும் வனங்களும் வேதாந்தா உனக்குத்தான். இதுபடியா கொடையாளி வேணும்? இப்போ ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு ஐசி தான்.